வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் ஏற்றுமதித்துறை வருமானம் அதிகரிப்பு, பெருவளர்ச்சி என்று அரசு மகிழ்ச்சி. கடலில் தத்தளித்த 2 கடற்தொழிலாளர்கள் பாதுகாப்பாக மீட்பு. ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யார் வெளிப்படுத்த நீண்ட காலம் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது அரசு அறிவிப்பு. காலையில் விசேட சோதனை, 13 பெண்கள் கைது. வவுனியாவில் மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞன் பலி. வெலிக்கடை சிறைச்சாலையில் சிக்கிய கையடக்க தொலைபேசிகள். விருந்துபசாரத்தில் அதிரடி சுற்றிவளைப்பு, 21 பேர் கைது. 5305 ரயில் பயணங்கள் ரத்து, வெளியான தகவல். தமிழகத்தில் தங்கியிருந்த இலங்கையர் கைது. கடற்கரை பகுதிகளில் பலத்த காற்று, மீனவர்களுக்கு அவசர எச்சரிக்கை.
2025ஆம் ஆண்டின் முதல் 5 மாதங்களில் இலங்கையின் ஏற்றுமதி துறை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளார்.
அதன்படி 2025ஆம் ஆண்டின் முதல் 5 மாதங்களில் மொத்த ஏற்றுமதி வருமானம் 6,933 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இது 2024ஆம் ஆண்டின் குறித்த காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் 7% வளர்ச்சியாகும் என்று அவர் தெரிவித்தார். இதேவேளை 2025ஆம் ஆண்டு மே மாதத்தில் பொருட்கள் மற்றும் சேவைகள் துறைகளின் மொத்த ஏற்றுமதி வருவாய் 1,386 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாகவும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளார்.
மாத்தறை மிரிசவுக்கு தெற்காக உள்ள கடல் பகுதியில் இன்று அதிகாலை கடல் கொந்தளிப்பால் கவிழ்ந்த படகொன்றில் இருந்த 2 கடற்றொழிலாளர்களை இலங்கை கடலோர காவல் படையினர் மீட்டுள்ளனர்.
மீட்கப்பட்டவர்கள் 35 மற்றும் 63 வயதுடையவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் மிரிச பண்டாரமுள்ள பகுதியிலிருந்து வழமையான கடற்தொழில் நடவடிக்கைக்காக சென்றிருந்த போது அவர்களது படகு கவிழ்ந்துள்ளது. அனர்த்த எச்சரிக்கையை தொடர்ந்து கடலோர கண்காணிப்பு படகொன்று சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டு பிரதேசவாசிகளின் உதவியுடன் அவர்கள் மீட்கப்பட்டு கரைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். மீட்கப்பட்ட இருவருக்கும் எந்தவிதமான காயங்களும் ஏற்படவில்லை என்று கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
காலி நகரின் பல பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் 24 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதன்போது மகாமோதர பகுதியில் சட்டவிரோத சூதாட்ட நிலையத்தை சுற்றி வளைத்த போலீசார் அங்கிருந்த 13 பெண்களை கைது செய்தனர். நேற்று முன்னெடுக்கப்பட்ட இந்த விசேட சோதனை நடவடிக்கையின் போது முச்சக்கர வண்டிகளும் திடீர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன்போது போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவருக்கும் போக்குவரத்து விதிமுறை தொடர்பில் சில சாரதிகளுக்கும் எதிராக வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல்களை தடுக்கும் நோக்கில் காலிக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரின் நேரடி மேற்பார்வையின் கீழ் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடுவலை வெளிவிட்ட பகுதியில் இடம்பெற்ற விருந்துபசாரம் ஒன்றில் சுற்றி வளைக்கப்பட்ட இளம்பெண் ஒருவர் உட்பட 21 பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டனர். சமூக ஊடகங்கள் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்ட விருந்துபசாரம் ஒன்றை சுற்றி வளைத்த போது இந்த குழு கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
அவர்களிடம் கஞ்சா, வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகள் மற்றும் போதை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 22 முதல் 27 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் என்றும் போலீசார் தெரிவித்தனர். அவர்களை இன்று கடுவலை நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
வவுனியா பரசங்குளத்தில் இன்று இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் பலியாகியுள்ளதாக புளியங்குளம் போலீசார் தெரிவித்தனர்.
திருகோணமலையிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் பரசங்குளம் பகுதியில் நிலைதடுமாறி மின்சார கம்பத்தில் மோதி விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் குறித்த மோட்டார் சைக்கிள் செலுத்தி வந்த கிளிநொச்சி பாரதிபுரத்தைச் சேர்ந்த 23 வயதுடைய ஜெயசீலன் திவாகரன் பலியாகியுள்ளார். சடலம் வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளினை வவுனியா புளியங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் விரைவில் சமூகத்திற்கு வெளிப்படுத்தப்படுவார்கள் என பெருந்தோட்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் தற்போது விசாரணைகள் நியாயமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதை கர்தினால் மெல்கன்ராஜ் தாண்டகை உள்ளிட்ட அனைவரும் அறிவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் இன்று சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்ற நம்பிக்கை அனைவர் மத்தியிலும் ஏற்பட்டுள்ளதாகவும் பெருந்தோட்ட அமைச்சர் கூறியுள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்புடையவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்த நீண்ட காலம் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
வெலிக்கடை சிறையின் வார்டொன்றில் 6 கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய சிறைச்சாலை அவசரகால பதிலளிப்பு குழுவினரால் நடத்தப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் 6 கையடக்க தொலைபேசிகளுக்கு மேலதிகமாக சாதனங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலையின் கே வாட்டில் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பல முன்னாள் அமைச்சர்கள் அந்த வாட்டில் உள்ள கைதிகளில் அடங்குவதாக கூறப்படுகிறது. மஹிந்தானந்த அளுத்கமகே, நளின் பெர்னாண்டோ, MS Ranjith உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கைதிகள் அந்த சிறைச்சாலை வாட்டில் தங்கியுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கிளிநொச்சி காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் உயிரை மாய்த்து கொண்டதாக கூறப்படும் சம்பவத்தை அடுத்து குறித்த காவல் நிலையத்தின் இரு உத்தியோகத்தர்கள் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர்.
குறித்த சம்பவத்தின் போது காவல் நிலையத்தில் கடமையில் இருந்ததாக கூறப்படுகின்ற உப காவல்துறை பரிசோதகர் ஒருவரும் காவல்துறை கான்ஸ்டபிள் ஒருவரும் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தாக்குதல் சம்பவம் ஒன்று தொடர்பாக நேற்று முன்தினம் கிளிநொச்சி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த 66 வயதுடைய ஒருவர் சிறைக்கூடத்தில் உயிரை மாய்த்துக் கொண்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சரனால் முன்னெடுக்கப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளை அடுத்து குறித்த காவல்துறை உத்தியோகத்தர்கள் இருவரும் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டனர்.
சென்னை செங்குன்றம் பகுதியில் சட்டவிரோதமாக தங்கியிருந்ததாக கூறப்படும் இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
காவல்துறையினர் கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த பகுதியில் காவல்துறையினர் சோதனை நடத்தியுள்ளனர். அதன்போது உரிய ஆவணங்களின்றி இந்தியாவிற்குள் குறித்த நபர் சட்டவிரோதமாக பிரவேசித்துள்ளமை தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அவரை கைது செய்த காவல்துறையினர் தொடர்ந்தும் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணைகளின் பின்னர் அவரை இலங்கைக்கு நாடு கடத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் கூறுகின்றன.
தருமபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் சட்டவிரோதமான முறையில் அனுமதி பத்திரமின்றி மணல் ஏற்றிச் சென்ற 2 டிப்பர் வாகனங்களும் அதன் சாரதிகளும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர்.
இந்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து கிளிநொச்சி நோக்கி கொண்டு செல்லப்பட்ட பெறுமதிமிக்க தேக்கு மரக்குற்றிகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டன. கப்ரக வாகனத்தில் சூட்சுமமான முறையில் மறைத்து எடுத்து செல்லப்பட்ட போது தர்மபுர போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக மடக்கி பிடிக்கப்பட்டது. இதன்போது வாகன சாரதி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் உள்ள வாய்க்காலில் இருந்து இறந்த நிலையில் காட்டு யானை ஒன்று இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது.
யானை உயிரிழந்தமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என சேருநுவர வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் தெரிவித்தனர். அத்தோடு யானை உயிரிழந்தமைக்கான காரணத்தை கண்டறிய உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் சமீபத்தில் மாணவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் குறித்து விசாரணை செய்ய நியமிக்கப்பட்ட 5 பேர் கொண்ட குழுவின் அறிக்கை பல்கலைக்கழக உபவேந்தரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
சப்ரகமுவ பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்த தெரிவித்துள்ளதாவது: மாணவன் உயிர்மாய்ப்பு குறித்து கையளிக்கப்பட்ட இந்த அறிக்கை அடுத்த வாரம் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப பீடத்தை சேர்ந்த மாணவனின் மரணம் தொடர்பான கண்டுபிடிப்புகளை பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு வெளியிடும் என தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மாணவர்களிடமிருந்து சுமார் 70 வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாக குழுவின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் வாய்மூல மற்றும் எழுத்துப்பூர்வ அறிக்கைகள், காணொலிகள், புகைப்படங்கள் மற்றும் சமூக ஊடக உள்ளடக்கத்துடன் 150 மணி நேரத்திற்கும் மேலான சாட்சியங்கள் பெறப்பட்டுள்ளதாக விசாரணை குழு தெரிவித்துள்ளது.
கடந்த ஆண்டு இடம்பெற்ற ரயில்கள் தடம் புரள்வு மற்றும் ரத்து செய்யப்பட்ட ரயில் விவரங்கள் குறித்து அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
அதன்படி கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் 15 முதல் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை 5305 ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டதாக ரயில்வே திணைக்களம் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை குறித்த காலப்பகுதியில் 101 ரயில்கள் தடம் புரண்டுள்ளதாகவும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள் மற்றும் புத்தளம், திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். புத்தளம் முதல் மாத்தறை வரை கடற்கரை பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என்றும் கடல் பகுதிகளில் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும், கற்பிட்டி முதல் மன்னார், காங்கேசந்துறை மற்றும் திருகோணமலை முதல் வாகரை வரையிலான கடற்கரையோர கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இப்பகுதிகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என்பதால் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.